அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நாளைக்கு ஒரு நாள் எனக்கு லீவு வேணும் எதுக்கு ஊர்லேருந்து சொந்தக்காரங்க வர்றாங்க ஏ நீ லீவில் இருக்கையில் அவங்க வரமாட்டாங்களா குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்குறானேய்யா லீவ் எல்லாம் கிடையாது சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா அவங்க வீட்டில் இருப்பாங்க நீ வேலை முடிஞ்சு போய் அவங்கள பாரு ஒரு நாள் லீவுக்கு என்னென்னலாம் சொல்கிறான் எப்போ எனக்கு லீவே வேண்டாம் அப்போ என்ன டெஸ்ட் பண்ணுறதுக்கு லீவு கேட்டியா இல்லைப்பா லீவு கேட்டது நிஜம்தான் அப்போ லீவு வேணான்னு சொல்றது பொய்யா அதுவும் நிஜம்தான் அப்போ சொந்தக்காரங்க யாருமே ஊர்லேருந்து வரல கரெக்டா இல்லைப்பா நிஜமாகவே வர்றாங்க அப்புறம் லீவு கேட்டுட்டு லீவு வேணான்னு சொல்கிற நீ தான் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறியே என்னது நான் ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்டேன்னா இது வரைக்கும் எட்டு கேள்வி கூட நான் உங்ககிட்ட கேட்கல ஆனால் நீ ஆயிரத்தி எட்டு கேள்வின்னு சொல்கிற பாக்கி அந்த ஆயிரம் கேள்வி என்னான்னு சொல்லு உனக்கு நான் லீவு கண்டிப்பாக கொடுக்குறேன் என்னது ஆயிரம் கேள்வியா எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு பேச்சுக்கு தான்ப்பா சொன்னேன் ஒரு பேச்சுக்குன்னா நீ நிறைய கேள்வி கேட்குறது தானே சொல்லியிருக்கணும் அப்பப்போ டாஃபிக்கை மாத்திரானே ஐயா ம் லீவ்லேருந்து இப்போ ஆயிரத்தெட்டு கேள்விக்கு வந்துருச்சு ஐயா எல்லாரும் சொல்கிறாங்களேன்னு நம்மளும் சொன்னோம் ஆனா இவ அத ஆயிரம் கேள்வி எனக்கு சொல்ல தெரியல நீ நீதானே ஆயிரத்தி எட்டு கேள்வி சொல்லிட்டு தெரியலன்னு சொல்ற அதை நான் தான் சொன்னேன் அதை சொன்ன உனக்கு என்ன கேள்வின்னு சொல்ல தெரியலையா தெரியலப்பா தெரியாம ஏன் சொன்ன முடிவா என்னதான் சொல்ற ஆயிரம் கேள்வியை சொல்லு இப்பவே நான் உனக்கு லீவு தர்றேன் இதுக்கு மேலேயும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தா அது நல்லா இருக்காது என்ன ரொம்ப யோசிக்கிற யோசிச்சு முடிச்சிட்டேன் அப்படின்னா சொல்லு இந்த வேலையை விட்டா எனக்கும் ஆயிரத்தெட்டு வேலை கிடைக்கும் அந்த ஆயிரத்தெட்டு வேலையில் கிடைச்ச ஒன்று தான் இந்த வேலை இது கூட தெரியாமல் இதை போய் இவ்வளோ நேரம் யோசிச்சிட்ருக்க ஆஹா நாம் இவ்வளோ நேரம் யோசிச்சு ஒரு விஷயத்த சொன்னால் இவன் யோசிக்காமலேயே டக் ஒரு விஷயத்தை சொல்றான் ஐயா அவன் சொல்கிறதும் கரெக்டு தான் படாத பாடுபட்டு தான் இந்த வேலை கிடச்சிருக்கு சொந்தக்காரங்களுக்காக இந்த வேலையை விட்டுட்டா அப்புறம் சோத்துக்கு சிங்கி அடிக்க வேண்டியது தான் சொந்தக்காரங்க வருவாங்க போவாங்க ஆனால் நாம சாப்பிட்ணுமே இந்த காலத்தில் வேலை ரொம்ப முக்கியம் என்ன ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இன்னைக்கு உனக்கு அறுநாள் சம்பளம் கட்டு நான் சொன்ன ஆயிரத்தெட்டு வேலையில் ஒரு வேலையில் சேர்ந்துட்டேன் அப்போ போய் வேலையைப் பார் இதாக கிளம்பிட்டேன்ல இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்